வணக்கம், welcome to easy colour Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் வாசலில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த இல் ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் பாருங்கள். மூணு சேனல்லையும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பார்க்கலாங்க இந்த சிம்பிள் கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சிம்பிளான கோலம், ஆனால் அழகாக இருந்துச்சுங்க. பார்க்கறக்கு அம்சமாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா லைக் பண்ணிங்கன்னா தான் எனக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியுங்க. அதனால் சொல்கிறேன். அப்புறம் பெல் ஐக்கான் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே யூடியூப்பே நோட்டிஃபிகேஷனாக கொடுக்குங்க. Thank you, thank you for வாட்சிங்.